Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் தான் உன்னிடம் அதிகமாக எதிர்பார்ப்புகளை வைத்து விட்டேன் என்று நினைக்கின்றேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது சரி சாய் சரி சாய் என்று சொல்லி சொல்லி, ஆனால் நீ செய்வதை தான் செய்கிறாய் பார்த்தியா? அதுதான் நீ சரி சரி என்று சொல்லும் பொழுது என்னுடைய குழந்தையின் பேச்சை கேட்கும் போல் என்று நினைத்து ஒவ்வொரு முறையும் நல்லது நடக்கும் பொழுது சரி, கெட்டது நடக்கும் பொழுது சரி, முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றையும் நான் சொல்கின்றேன். ஆனால் அப்பொழுது எல்லாம் நீங்கள் சொல்வதை என்னுடைய வேத வாக்கு என்று சொல்லிவிட்டு, ஆனால் அதற்கு பிறகு நீ செய்வதை தானே செய்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, உன்னை நான் ஒரு பொழுதும் ஏதாவது சொல்லி அழைத்திருக்கின்றேனா? என் குழந்தையே என்று தானே நான் சொல்வேன். அப்படி இருக்கும் என்னிடம் எதற்காக நீ இவ்வளவு விஷயங்களை செய்கிறாய்? நீ என்னுடைய குழந்தை. இப்படியெல்லாம் நான் யோசித்துக் கொண்டிருந்தால் நீ சொல் சாய், நான் அதற்கு எதிராகவே செய்கிறேன் என்று நிறைய விஷயங்களை எதிராகவே தான் செய்கிறாய். இதனால் பல பிரச்சனைகளுக்குள் மாட்டியும் தவிக்கின்றேன். காரணமும் இன்று சொல்லியும் விடுகிறாய். என்னுடைய வாழ்க்கையில் சுதாரிக்க வைப்பது என் கையில் இருக்கிறது. ஆனால் சுதாரித்து நல்வழி நடத்துவது உன் கையில் தான் இருக்கிறது. வாழ்க்கை முழுவதும் யார் உனக்கு நல்ல அறிவுரைகளை சொல்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாகவே உன்னை வீண் போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் யார் தெரியுமா? காலத்தில் உனக்கு கஷ்டத்தை தான் தரும். ஆனால் அதுவே நீ பார்த்தால் உனக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அப்பொழுதுதான் புரியும், தெய்வம் எல்லாம் சரியாகத்தான் செய்கிறது, நாம் தான் தேவையில்லாமல் ஏதேதோ போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றோம் என்று. எதையுமே குழப்பாமல் நீயாக இருந்தால் நிச்சயமாகவே உனக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுவிட்டு மனதுக்குள் தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக்கொண்டே நாமும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பி எதற்கு தங்கமே? நான் ஒன்று சொல்கிறேன், நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். கவலைகளையும் குழப்பங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கை எப்படி நடத்தலாம் என்று யோசி. நான் சொல்லும் விஷயங்கள் அனைத்தையும் கேட்டு நிம்மதியாக இரு. நான் எது சொன்னாலும் செய்வேன், செய்யவில்லை என்று அடுத்த நொடியை சொல்லிவிடாதே. செய்வேன், செய்யாமல் நான் எங்கு போகிறேன்? உன்னை சுற்றி கொண்டே தானே இருக்கிறேன். என்னை நீ நம்பவிட்டால் வேறு யாரை நம்பப் போகிறாய்? நான் இருக்கின்றேன், உனக்காக என்னாலும் இருப்பேன். நான் உன் மீது கோபமாகத்தான் இருக்கின்றேன், எதுவுமே கேட்க மறுக்கிறாயே என்று. ஆனால் அதைவிட தாண்டி பாசமும் எனக்கு அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாகவே உனக்கு தேவைகள் என்னவோ அது என்னிடமிருந்து கிடைக்கும். சந்தோஷமாக எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.